என்ன? குறிப்பாக ஒரு 48 நாள் பக்கம் ஒரு கிரகம் நல்ல நிலைமையில் தரப்போகுது, அது உச்சம் பெற்ற நிலையில். இந்த அதிசாரம் ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து 10ஆம் வீட்டை பார்க்கும்போது செய்யும் தொழிலில் மிகப்பெரிய யோகம். எதெல்லாம் பிரச்சனையாக இருந்ததோ அது 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தியாகுது. விரயங்கள் குறையுது, விரயங்கள் எல்லாம் லாபம். அப்போ விரயத்திலிருந்து லாபம் எடுக்க ஒரு வாய்ப்பு. வீடு, இடம், சொத்து, வண்டி, வாகனம் வாங்க ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு அசட்டு உருவாக்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு, அதை பார்க்கலாம். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் சக்ஸஸ் ஆகும். இப்போ புதுசாக ஒருத்தன் கேட்டு வரீங்க, கிரிப்டோ கரன்சி இதெல்லாம் அது கரெக்டானு பார்த்துட்டு பண்ணணும். அப்போ முதலீடு பண்ணுவதற்கு முன் கவனமாக இருக்கணும். பெரிய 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 கவர்மெண்ட் ஆஃபீஸரோட சன்னுங்களே பார்த்திங்கன்னா மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. அப்போ இந்த புதையல் யோகம் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் விட்டுட்டு உழைக்கிறது சம்மந்தப்பட்டதெல்லாம் யோகம் அதிகமாக இருக்குது. கிரிப்டோ கரன்சி அதெல்லாம் ரெகுலேஷன் இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். கையில் பார்க்குற மாதிரி பாருங்கள். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சியில் நடக்கும் யோகங்கள் என்ன? குறிப்பாக ஒரு 48 நாள் பக்கம் ஒரு கிரகம் நல்ல நிலைமையில் தரப்போகுது, அது உச்சம் பெற்ற நிலையில். இந்த அதிசாரம் ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்குறோம்னா, குரு உச்சம் பெறுகிறது, உங்களுக்கு விரையாதிபதி, அது மட்டும் முக்கியமாக 9ஆம் அதிபதி உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கணும்னா இந்த குரு பகவான் தான் செய்யணும். இந்த மேசராசிக்கு செய்யும் விஷயத்தை பார்ப்போம். நிச்சயமாக ஒரு கோல்டன் டைமாக இருக்குங்க, வேகப்படுத்த வேண்டிய நேரம், அதை பற்றி பார்ப்போம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ஒரு நல்ல விஷயம், விரயங்கள் குறைகிறது. விரயத்துக்கு இந்த ராசிக்கு சொல்லவா வேணும்? எதுக்கெடுத்தாலும் விரயம், எது பண்ணாலும் ஸ்லோவாகினது. ஜான் ஏறினா முளம் இறங்குனது பார்த்திங்கன்னா இந்த மேசராசிக்கு. அதுவும் தொழில் சம்மந்தமாகலாம் பார்த்திங்கன்னா படாத பாடு பட்டாங்க. லாபம்ங்கிறத விட லாபம் 10 ரூபான்னா விரயம் 11 ரூபா இருந்தால் அப்படி இருக்கும். சார் வேலையை விட்டுட்டு வேறு பக்கம் பண்ணலாமா, ஏன் இப்படி இருக்குது, ஒரு திருப்தியின்மையெல்லாம் இருந்தது. இப்போ இந்த குரு மாற்றம் வந்து 10ஆம் வீட்டை பார்க்கும்போது செய்யும் தொழிலில் மிகப்பெரிய யோகம். எதெல்லாம் பிரச்சனையாக இருந்ததோ அது 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தியாகுது. விரயங்கள் குறையுது, விரயங்கள் எல்லாம் லாபம். அப்போ விரயத்திலிருந்து லாபம் எடுக்க ஒரு வாய்ப்பு. இப்போ தொழில் பண்ணுறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய லெவலில் போகக்கூடிய அம்சம் உண்டு. ஜாதகம் தசாபுத்தியை சப்போர்ட் மட்டும் பார்த்துக்கிட்டோம்னா மிகப்பெரிய லெவலில் நான் நிறைய பேர்த்துக்கு பார்த்துட்டு பெரிய பெரிய டிரான்சாக்ஷன், வெளிநாடு சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய இது பண்ண சொல்லியிருக்கேன். அத்தனையும் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா கண்கூடா தெரியும். அப்போ இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது மேசராசிக்கு இப்போ வலுவான காலநிலையாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், வெளியூர் போயிட்டு வரேன், வாய்ப்புகள் அதிகம்.
சின்ன சின்ன ட்ராவல்கள் இருக்குது. ஆண் பெண் இருவருக்குமே இந்த விஷயம் நல்லா இருக்குங்க. உங்கள் ராசிக்கு 2, 9க்குரிய அந்த குரு அதிசார காலகட்டத்தில் செவ்வாய் உங்கள் 2ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ ஏதோ ஒரு வகையில் ஒரு பண வரவு வருண்டு. கமிஷன் வகையில் இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரீதியாக இருக்கலாம், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் பணம் வர வாய்ப்பு உண்டு. வேகப்படுத்தி பொருளாதாரத்தை அதிகப்படுத்திக்கணும். இந்த ராசிக்கு ஒரு ஒரு அட்வைஸ் எப்பவுமே சொல்லுவேன், வண்டி வாகனத்தில் கவனமாக போக வேண்டிய காலகட்டமும் இதுதான். ஏதோ ஒரு விபத்துண்டு, விபத்துக்கு பின் வளம் பெறுவீங்க. அந்த விபத்து ஏன் வரணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது. இப்போ நாளில் குரு வரும்பொழுது என்ன நடக்கும்னா, வீடு, இடம், சொத்து, வண்டி வாகனம் வாங்க ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு அசட்டு உருவாக்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு, அதை பார்க்கலாம். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகும். இப்போ டாக்குமெண்ட்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு திருத்து பத்திரம் போகிறதா இருக்கலாம், ஒரு வண்டி நேம் ட்ரான்ஸ்ஃபராக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயம்னாலும் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பாக மாணவர்களுக்கு 4ஆம் இடம் கல்வியை சொல்லும். இந்த கல்வி ஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கும் பொழுது, வித்யாகாரகன் இருக்கும் பொழுது அள்ளி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. மாணவர்களுக்கு இப்போ தான் படிப்பு ரீதியாக புரிதல் ஏற்படும். அப்போ இந்த மேசராசி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு டீச்சர் யோகமும் உண்டு. அப்போ இந்த மாணவர்களே பார்த்திங்கன்னா டீச்சர் மாதிரி எழுதி எழுதி படிக்க சொல்வேன். டீச்சர் ஜாபுக்கு, ப்ரொஃபஸர் ஜாபுக்கு இருக்கிறவங்களாம் ட்ரை பண்ணுங்கள், நல்ல வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 5ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்து சில வருடங்களாக தொந்தரவு கொடுத்துட்ருக்கார். கேது என்ன தான் பண்ணுதுங்க, ஏங்க இப்படி பண்ணுது அப்படின்னு. அதுவும் 5இல் இருக்கிற கேது என்ன ஒரு குழப்பத்தை கொடுத்துறா, மன நெருக்கடி அப்பப்போ கொடுத்துறாரு. எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஒரு சொந்த பந்தத்தில் ஒரு குழப்பம். நான் நிறையா பேர்த்துக்கு சொன்ன ஒரே ஒரு அட்வைஸ், 5ஆம் இடம் கேது இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா பஞ்சமுக விநாயகர், 5 முகம் கொண்ட விநாயகர் வழிபாடு மிகுந்த சிறப்பை சேர்க்கும். குழந்தை வடிவத்தில் இருக்கிற ஒரு விநாயகர் இல்லை நர்த்தன விநாயகர் வழிபாடு பண்ணும் பொழுது மிகுந்த யோகத்தை கொடுத்துருது. இந்த விநாயகர் தாங்க, இதை வழிபாடு பண்ணி பார்த்திங்கன்னா தொந்தரவோடு விலகிடும். இப்போ இந்த மேசராசிக்கு திருமணத்துக்கு பின் தான் வளர்ச்சி, கூட்டு வகையில் ஆதாயம் உண்டு. பட் ஜாதகம் இதையும் பார்த்துக்காங்க. இப்போ இந்த வேலை விஷயத்தில் பொதுவாக அந்த வேலை என்ற ஒரு மாற்றம் பண்ணலாமா இல்லைன்னு ஒரு குழப்படி போயிட்டுருக்கோம். சார் வேலையை மாற்றிக்கலான்னு பார்க்குறேன், வேறு வேலை பண்ணால் நல்லாயிருக்குமா, இவங்களே தான் கேட்பாங்க. வேலை வேறு மாறினா நல்லாயிருக்கும்னு தோணுது, ஆனால் இதை விட அது போய் தொந்தரவாயிருமோ அப்படின்னு கேட்கணும். ஆனால் இந்த இடம் சம்பளம் கம்மியாக இருக்குது, அதே இவர் தான் சொல்லுவார். அந்த இடம் சம்பளம் ஜாஸ்தியாக தராங்க, ஆனால் இப்போ இருக்க கம்ஃபர்டபுள். ஆக ஒரு வேலை விஷயத்தில் முடிவெடுப்பது மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். பட் கரெக்டான முடிவை எடுத்துட்டீங்க, இல்லை ஒரு எக்ஸ்பர்ட்டியோ ஒரு அஸ்ட்ராலஜி கேட்டுட்டு முடிவு எடுத்துட்டிங்கன்னா மிகப்பெரிய பொருளாதாரமாயிரும். ஏன்னா நம்ம இன்றைக்கி சூழ்நிலையோட வருகின்ற சில வருடங்கள் பார்க்கணும். இந்த மேசராசிக்கு படிக்கிற யோகம் வந்திருக்கு. என்னங்க படிக்கிற யோகம் அப்படின்னா, எந்த பாலினம் ஆண் பெண்ணாக இருந்தாலும் எந்த ஏஜுக்கு போனாலும் புதுசாக டெக்னாலஜி அப்டேட் பண்ண கற்றுக்கிற, நீங்கள் என்ன ஃபீல்டில் இருக்கீங்களோ அதை அப்படியே அப்டேட் பண்ணக்கூடிய சினேரியா வந்திருக்கு. ஒருத்தர் இது ப்ரெஸ்ஸு துறையில் இருக்கார். அவர் சொல்கிறாரு, புதுசாக எங்களுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க, அதில் ஈஸியாக இருக்குங்க. ஆல்ரெடி அந்த சாஃப்ட்வேர் இருந்திருக்கும், பட் அவர் கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் போல் இருக்கல, இப்போ அவருக்கு தகுந்த மாதிரி வருது பாருங்கள். அந்த மாதிரி மாறுதல் ஏற்படும். ரைட். இப்போ 4ஆம் இடம் குரு வந்துட்டால் ஒன்று கவனிச்சுக்கணும், உடல் எடையை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உடல் எடை கொஞ்சம் அதிகரிக்கும், கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, இந்த ஹெல்த் விஷயத்தை பார்க்கணும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிற அந்த ராகு, ராகு யோக ராகுங்க. இந்த ராகு அம்சத்தை அப்பப்போ நான் பொதுவாகவே சொல்லுவேன், ராகு 11 இருந்தாலே ஏதோ ஒரு வகையில் பிரம்மாண்டத்தை நிகழ்த்திடுவார். ஒரு பணம் வரலையா, அந்த ராகுவை கெட்டியாக பிடிச்சி அதுக்குண்டான பரிகாரத்தை பண்ணால், பொதுவாக ராகுங்கிறது துர்க்கை வழிபாடாக இருக்கலாம், மாரியம்மன் வழிபாடு, இதெல்லாம் பண்ணிக்கலாம். இந்த வழிபாடு பண்ணிக்க பண்ணிக்க பொருளாதாரத்தில் நிச்சயமாக வளர்ச்சியை கொடுத்துருவார். இப்போ சிந்தனைகள் எல்லாம் பிரம்மாண்டமாகும், தொழில்துறை நல்லாயிருக்கும். இப்போ தந்தை மகன் உறவு இப்போ தான் சரியாகும். சில காலமாக பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு தந்தை மகன் உறவாக இருக்கலாம். இந்த ராசி ஒரு சின்ன சின்ன முதலீடுகள் பண்ணி விரயமானது. குறிப்பாக MLM scheme நிறைய பேர்த்து விரயம் பண்ணிட்டாங்க. தொழில் ஒன்று பண்ணுறேன், ஹோட்டல் சம்மந்தப்பட்டது, ஒரு அவசர தொழில் எடுத்து மிஸ்டேக் பண்ணது உண்டு. இப்போ புதுசாக ஒருத்தன் கேட்டு வரீங்க, கிரிப்டோ கரன்சி இதெல்லாம் அது கரெக்டானு பார்த்துட்டு பண்ணணும். அப்போ முதலீடு பண்ணுவதற்கு முன் கவனமாக இருக்கணும். பெரிய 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 கவர்மெண்ட் ஆஃபீஸரோட சன்னுங்களே பார்த்திங்கன்னா மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த புதையல் யோகம் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் விட்டுட்டு உழைக்கிறது சம்மந்தப்பட்டதெல்லாம் யோகம் அதிகமாக இருக்குது. கிரிப்டோ கரன்சி அதெல்லாம் ரெகுலேஷன் இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். கையில் பார்க்குற மாதிரி பாருங்கள். இப்போ ஸ்மார்ட் அக்கௌண்ட் இருந்தால் அதில் பார்க்கலாம், அதை பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக ஒருத்தங்களுக்கு பார்த்தேன், இந்த பெண் நல்ல வேலையில் இருக்காங்க ஐடியில். அவங்களுக்கு இப்போ வெளிநாட்டு வேலை கிடச்சிருச்சு. இப்போ வெளிநாட்டில் படிக்கிற யோகம், ஒரு அந்த படிக்கலாமா இது வேண்டாமா? அப்போ அந்த பெண்ணுக்கு நான் சொன்னது படிக்கிற யோகம் இருக்குது. அப்போ பார்த்துக்கங்க, இப்போ யூஎஸில் எவ்வளோ ப்ராப்ளம் ஆகிட்டுருக்கு, இருந்தாலும் அவங்களுக்கு அந்த படிக்கிற யோகம் இருக்குது, ஸ்காலர்ஷிப்போட வித் இதோட பாருங்கள். அப்போ அவங்களுக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறோம்னா அந்த கிரக அமைப்பு அவங்களுக்கு நல்லபடியாக இருந்தது. இதெல்லாம் பண்ணலாம். உங்களுக்கு இந்த சீட்டு போடுறது, வீட்டு அருகில் சீட்டு போடுறோம், டாக்குமெண்ட் அடகு வச்சு பணம் லோன் வாங்குறது, இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய ஜாதகங்கள். குறிப்பாக இன்றைக்கி காலகட்டத்தில் சார் சீட்டு போட்டேன், பணத்தை எடுத்து விரயந்தாங்க பண்ணேன், எங்கெங்கே யூஸ் பண்ணது, சீட்டு போட்டேன் வரவே இல்லைங்க, இது முதலே நிறைய பாதிச்சிருப்பீங்க. அதை பார்த்து தான் பண்ண வேண்டிய சூழ்நிலை. இப்போ ஒன்று சொல்லிட்டு நிறைவு பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்க. ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனிக்க வேண்டிய ராசி. குறிப்பாக அந்த கால் சம்மந்தப்பட்டது, பாதம் சம்மந்தப்பட்டது, ஒரு சிலருக்கு இதயம் சம்மந்தப்பட்டது, ஏஜ்டு பர்சனுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம். எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் ஒன்று இப்போ வழிபாடு தேவை. பஞ்சமுக விநாயகரும், அடுத்து நான் சொன்னது பார்த்திங்கன்னா துர்க்கை வழிபாடு கூட ஒரு வழிபாடு எடுத்துக்கங்க. இது எதுக்குன்னா ஃபஸ்ட்டு ஹாப்பி, எந்த தடையாக இருந்தாலும் விலக்கி கொடுத்துரும்.
இப்போ ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முருகர், இந்த சஷ்டி விரதம் இந்த மாதிரிலாம் இருந்துட்டிங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்துரும். சஷ்டி விரதம் தான். வேலை தடைக்கு பெருமாளை பிடிச்சிக்கோங்க. பொருளாதார தடையாக இருந்தாலும் சரி, அது இல்லாமல் ஒரு சட்ட சிக்கலாக இருந்தாலும் முருகரை பிடிச்சிக்கோங்க. நிச்சயமாக ஜெயிச்சு வந்துடுவீங்க. நல்ல காலம் பிறந்து விட்டன. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.